மாப்பு, சென்னைக்கு போனோம், வாடகை எவ்வளவு?
அறநூறு.
அறநூறா? சரி வா போகலாம்.
எல்லா வண்டியும் போயிடுச்சே.
அதனால தான் உன் வண்டியை கூப்பிட்றேன்.
வரணுமா? Varum Aana Varada.
Varum Aana Varada? யோ, வரும்னு சொல்லி இல்லை வராதுன்னு சொல்லி ஏன் இப்படி போட்டு குழப்புற?
வரும் தம்பி, ஆனா வராது.
என்னடா இது ஓவரா இழுக்கிறான். சரி அறநூறு சொன்னால அறுநூத்தம்பதா போட்டு தரேன், வா போகலாம்.
அறுநூத்தம்பதா? வரும் ஆனா வராது.
அதை கிழட்டு பயல சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறானே, என்ன வியாதியாக இருக்கும் உனக்கு? யோ பெருசு, ஏழுநூறுவா தரையா, வாயா போகலாம்.
ஏழ்நூறா? ஆ சரி போவோம்.
குப்பை வண்டி மாதிரி இருக்கு, இந்த வண்டிக்கு எழுநூறுவாவா? எல்லாம் என் தலையெழுத்து. ஆ வேகமாக ஸ்டார்ட் பண்ணியா போகலாம்.
இங்கே தானே இருந்துச்சு.
என்ன கிளம்பும் போது சங்கு சத்தம்?
எவனோ விசில் அடிக்கிறான்.
விசிலா? சங்கு சத்தம் ஜவ்வ கிழிக்குது, விசிலான்ற?
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
ஏன் உனக்கு அவ்வளோ மெல்லவா கேக்குது? என்னய்யா ஓட்ட சொன்னா உருட்டுற?
டிராஃபிக்ல அப்படிதான் தம்பி போவானோ.
டிராஃபிக்கா? யோ கூட்டமே இல்லையா, ரோடு அனாதையா கிடக்குது.
அது தெரியும் தம்பி, நான் குத்து மதிப்பா சொன்னேன்.
நல்லா சொன்ன.
ஏன் தம்பி நீங்க நல்லா கலரா எம்ஜிஆர் மாதிரி தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி.
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு.
ஆமா.
பேசாம ஓட்டியா நீனு? எம்ஜிஆர் முன்ன பின்ன பார்த்துருக்கியா இல்லையா?
தம்பி ஆ ஊனா கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிக்கிறானுங்க.
எங்க கிளம்புறாங்க?
அங்க பாருங்க தம்பி, ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வராங்க.
யோ அது மஞ்ச கொடி இல்லையா, மஞ்ச லாரி.
லாரியா? ஐயோ
ஐயோ அம்மா, இந்த கிழவன் வரும் வராதுன்னு சொல்லும் போதே நான் சுதாரிச்சிருக்க வேணாமா? நான் எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சிருக்க கூடாதா? அது உயிரோட இருக்கா இல்லையான்னு வேற தெரியலையே. முழு காரை கரப்பாம்பூச்சி மாதிரி கமுத்து வச்சிருக்கானே.
தம்பி
இருக்கியா?
லாரி போயிடுச்சா?
ஏன்
போவோமா?
அடிங் கொய்யால தம்சா கண்ணா, ஒரு மனுஷனை சாவடிக்க பார்த்துட்டு மறுபடியும் போலாமா நான் கேட்கற நீ?